உங்களுக்கும் வணக்கம். இப்போ வந்து மிளகு பொங்கல் செய்யலாம், பார்க்கலாம் வாங்க எப்படி செய்யறதுன்னு. நம்ம சேனலுக்கு போகலாம். இப்போ நான் அரிசி எடுத்துருக்கேன். ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்கேன். 2 பேருக்கு திட்டமாக செய்யறதுக்காக ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்கேன். பாசி பருப்பு அரை டம்ளர், கொஞ்சம் லேசாக வறுத்து வச்சுருக்கேன் பாசி பருப்பை. அதனால் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி ஊற்றிக்கலாம். நான் வந்து பொன்னி அரிசி எடுத்துக்கிறேன். எந்த பச்சரிசி வேணாலும் செய்யலாம், எந்த பச்சரிசி வேணாலும் செய்யலாம். இப்போ நல்லா கழுவிட்டு ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் போட்டிருக்கேன். 3.5-4 டம்ளர் தண்ணி வைக்கணும். இப்போ வச்சுட்டு உப்பு போட்டுக்கலாம். தேவையான உப்பு அதில் போட்டு கலக்கிட்டு ஒரு 5 விசில் வச்சுக்கலாம். 5 விசில் அரிசி நல்லா ஊறணும், அதனால் 5 விசில். இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாரு. இஞ்சி, பச்சை மிளகா, சீரகம், மிளகு, முந்திரி, கருவேப்பிலை. இப்போ தாளிச்சிக்கலாம் வாங்க, எப்படி தாளிக்கலாம்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா இஞ்சி வெந்திருக்கு பொங்கல். பார்க்கறதுக்கு எப்படி இப்போ நல்லா கலக்கலாம். நல்லா குழ குழன்னு இருக்கும். இன்னும் தாளித்து ஊற்றணும்னா நல்லா குழ குழன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போது நெய் போட்டுக்கலாம். நெய் தேவையான நெய் போட்டுக்கலாம். நெய் போட்டு நெய் சூடான உடனே இப்போ வந்து மிளகு சீரகம் போட்டுக்கலாம். மிளகு சீரகம் பொரிஞ்ச உடனே ஒரு ஆட்டை ஆட்டிட்டு மிளகு சீரகம் பொரிஞ்ச உடனே இப்போ இஞ்சி திருவள், இஞ்சி பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த இஞ்சி கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போது பச்சை மிளகா, கருவேப்பிலை ரெண்டும் சேர்த்து போட்டுக்கலாம். கருவேப்பிலை, பச்சை மிளகா, பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூனு போட்டுக்கலாம். போட்டு நல்லா வந்து செவரு வறுத்துட்டு அதில் போட்டுக்கலாம் பொங்கலில். முந்திரி கொஞ்சம் செவுக்க வறுத்துட்டு, ரொம்ப தீய விடக்கூடாது, திட்டமாக வறுத்து அதில் போடுவோம். இப்போ செவந்துடுச்சு. இப்போ கொட்டிக்கலாம். இப்போ கொட்டிட்டு இப்போ கலக்கலாம். எல்லாம் நல்லா வந்து கலக்கும்போது இப்போ பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, நல்லா அப்படியே குழ குழன்னு பொங்கல் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். கலக்குனாவே சரியாயிடும். கரெக்டான தண்ணி வச்சுருக்கோம் நம்ம, கரெக்டாக இருக்கும். இப்போ கலக்கியாச்சு.
இப்போ தட்டில் வச்சுக்கலாம். ஏன்னா பாசிப்பருப்பு வறுத்து போட்டால் கொஞ்சம் பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும், நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் இருக்கும் பயங்கரமாக. அதனால தான் பாசிப்பருப்பு கொஞ்சம் வறுத்து போட்டுக்கலாம். நான் வறுத்து போட்டிருக்கேன், அதனால தான். இப்போ பொங்கல் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், பொங்கல் ஃபைனல் ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட போகிறோம்.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனல் டிக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, சர்ப்ரைஸ் கொடுங்க.